நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் we. Sathanur கிராமத்தில் ஆதி திராவிடர் பொதுநல சங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பில் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் நூலகம் மற்றும் பயிற்சி மைய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா ஆதி திராவிடர் பொதுநல சங்க தலைவர் கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு நூலகம் மற்றும் பயிற்சி மைய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி பணியை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் விசிக மாநில அமைப்பு செயலாளர் இளமாறன், விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன், பெரியார் மலைச்சாமி, ஆதி திராவிடர் பொதுநல சங்க செயலாளர் தெய்வ சிக்காமணி, ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள், விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.